வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா குறித்து ஆய்வு செய்ய பிஜேபி எம்பி ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான இருபத்தோரு உறுப்பினர்கள் கொண்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. இதில் திமுகவின் ஆ ராசாவும் இடம்பெற்றுள்ளார். நாடு முழுவதும் உள்ள வக்பு வாரிய சொத்துக்களை மத வழிபாடு மற்றும் மேம்பாட்டிற்கு பயன்படுத்தாமல் முறைகேடு நடப்பதாக மத்திய அரசு குற்றம் சாட்டியுள்ளது. அதை ஒழுங்குபடுத்தி மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் கொண்டுவர வகை செய்யும் வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு மக்களவையில் நேற்று தாக்கல் செய்தார். இது இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிப்பதோடு நாட்டை பிளவுபடுத்தும் என்று கூறி காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் அறிமுக நிலையிலேயே எதிர்த்தன. இருப்பினும் குரல் வாக்கெடுப்பில் அரசுக்கு பெரும்பான்மை ஆதரவு இருந்ததால் மசோதாவை அமைச்சர் அறிமுகம் செய்தார். எனினும் இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்படும் என அரசு அறிவித்தது. இந்நிலையில் இந்த மசோதாவை ஆய்வு செய்ய பிஜேபி உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் தலைமையில் இருபத்தோரு உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவித்துள்ளார். இந்த குழுவில் தமிழகத்தைச் சேர்ந்த திமுக உறுப்பினர் ஆ ராசா, ஏஐஎம்ஐஎம் கட்சி உறுப்பினர் அசாருதீன் ஒவைசி உள்ளிட்ட இருபத்தோரு உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.